Muscat Muscat night festival நிறைய இடத்துல நடத்துகிறாங்க. ஒன் மந்தாக நடந்துகிட்ருக்கு. அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் பார்த்தீங்களா? அப்புறம் நிறைய ஃபிஷர்மேன்ஸ் இருக்கனால அழகாக அந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க அதை குறிக்கிறதுக்காக. குழந்தைங்களுக்கு இது மாதிரி நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு. ஆனால் நம்மளாலலாம் போக முடியாது, தைரியம் வேணும். நாங்கள் ஜஸ்ட் எல்லா இடமும் சுற்றி பார்த்தோம் அப்படியே. அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு கார் வந்து இது பண்ணுவோம்ல, டான்ஸிங் கார் கிடையாது, மற்றபடி ட்ராக் மாதிரி போட்டு அதில் கார் வந்து ஓட்டுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. அது நிறைய குழந்தைங்க ப்ளே பண்ணாங்க. மேக்ஸிமம் வந்து அதர் நேஷனாலிட்டி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எங்கே நடந்துச்சுன்னா நசீம் பார்க்கில் நடந்த ஃபெஸ்டிவல் இது. மஸ்கட் நைட் நிறைய இடத்துல நடக்கிறதில்ல, அதில் ஒன்று நசீம் கார்டன். இங்கே இந்த மாதிரி ஃபால் செட்டப் எல்லாம் அழகாக வச்சிருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைமாக போனேன். மஸ்கட் மெயின் சிட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் மறக்காம என்னோட சேனலை சப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கோனோட பாய்.